அனைத்து தொழிலாளர் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட இடைவேளைக்கு பின்பு இந்த வீடியோ பதிவு. நாட்டின் முன்னேற்றத்திற்காக பெண்கள் தங்களுடைய பங்களிப்பை அரசு துறைகளாகட்டும், தனியார் துறையாகட்டும், நிறுவனங்களாகட்டும், அனைத்து விதமான பணிகளிலும் தங்களை ஈடுபடுத்தி கொண்டு பெண்கள் நாட்டின் முன்னேற்றத்திற்காக தங்களுடைய உழைப்பை கொடுத்து வருகிறார்கள். அந்த வகையிலே தற்போது நமது அமைப்பு சாரா ஓட்டுநர் நலவாரியத்தில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு, பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் மானியத்தில் ஆட்டோ ரிக்ஷா வழங்குவதென்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நிதி அறிக்கையிலே அறிவித்து தொடர்ந்து அது செயல்பட்டு கொண்டு வருகிறது. பெண்களுக்கு ஏன் நாம் முக்கியத்துவம் தர வேண்டும் என்ற கருத்தை அலசி ஆராய்ந்து நாம் பார்த்தோமானால் நமது நாட்டினுடைய வளர்ச்சி அதில் தெள்ளத் தெளிவாக தெரிய வரும். எப்படி என்றால், ஒரு பெண்கள் ஆட்டோ தொழில் வரை அனைத்து தொழில்களிலும் பெண்கள் ஈடுபட்டு சுதந்திரமாக பெண்கள் எந்த நாட்டில் நடமாடுகின்றார்களோ, அவர்களுக்கு பாதுகாப்பு எந்த நாட்டில் நிலவுகின்றதோ, தைரியமாக பெண்கள் வெளியே சென்று வருகிறார்களோ, அண்ணல் மகாத்மா காந்தியடிகள் அவர்கள் கூறியது போல ஒரு இளம் பெண் தனது கழுத்து நிறைய நகைகளை போட்டுக்கொண்டு சுதந்திரமாக என்று நடமாடுகிறார்களோ அன்றுதான் நாட்டிற்கு உண்மையான சுதந்திரம் கிடைக்கும் என்று ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார்கள். அதுபோல இன்று பெண்கள் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மிகவும் சுதந்திரமாக பாதுகாப்பாக நடமாடுகின்றார்கள் என்றால் எல்லா துறைகளிலும் அவர்கள் தங்கள் அவர்கள் தங்களை ஈடுபடுத்தி கொண்டதுதான் அதற்கு காரணம். இப்பொழுது ஆட்டோ தொழிலும் பெண்கள் தங்களை ஈடுபடுத்தி கொண்டுள்ளார்கள். சமீப சமீப காலத்தில் நான் கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு நமது நிர்வாக குழு நிர்வாகிகளோடு சென்றிருந்த போது அங்கே வீரப்பெண்கள் ஆட்டோ ஓட்டுநர்கள் என்று கிட்டத்தட்ட ஒரு நூறு பெண்கள் வரை ஆட்டோ தொழிலை செய்து வருகிறார்கள். மிக பெருமையாக இருந்தது. அந்த கோவையை சேர்ந்த அந்த வீரப்பெண்கள் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மென்மேலும் நீங்கள் இதுபோன்று பெண்களை இந்த தொழிலிலே ஈடுபடுத்தி நமது நாட்டினுடைய வளர்ச்சிக்கு உங்கள் உதவியை செய்யுமாறும் கேட்டுக்கொள்கிறேன். ஏன் நமது நாட்டிற்கு வளர்ச்சி ஏற்படும் இதுபோல நடந்தால் என்றால், பெண்கள் எந்த நாட்டில் பாதுகாப்பாக இருக்கின்றார்களோ அந்த நாட்டை பற்றி உலக அரங்கில் ஒரு சுமூகமான நிலை ஏற்படும், நம்பிக்கைத்தன்மை ஏற்படும். இந்த நாட்டில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை பெண்கள் பாதுகாப்பாக இருப்பதனால் தமிழ்நாட்டில் நாம் எந்த ஒரு முதலீடையும் தைரியமாக செய்யலாம் என்ற நம்பிக்கை உலக அரங்கில் நமது நாட்டிற்கு ஏற்படும். அப்படி ஏற்படும் போது நமது நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி மிக மிக மேன்மையடையும். அதனால்தான் கூறினேன், பெண் பெண்கள் எல்லா துறைகளிலும் தங்களுடைய ஈடுபாட்டை கொடுக்கின்ற வகையில் அந்த நாடு வளர்ச்சியை நோக்கி செல்லும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. தற்போது இந்த பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்காக நமது அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் நலவாரியத்தில் மேலும் நிதியை ஒதுக்கி அவர்களுக்கு அந்த ஒரு லட்ச ரூபாய் மானியத்தில் ஆட்டோ வழங்குவதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மிகவும் வலியுறுத்தி வருகின்றார். அவர் வலியுறுத்தி வந்ததை செயல்படுத்துவதற்காக முதல் தொழிற்சங்கமாக நமது தமிழ்நாடு ஓட்டுநர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலச்சங்கம் தனது பங்களிப்பை ஒவ்வொரு மாவட்டத்திலும் கொடுத்து வருகின்றது. அப்படி தற்போது சமீப சமீபத்தில் கோயம்புத்தூரில் நமது நடத்திய முகாமிலும் பெண்கள் அதிகமாக வந்து கலந்து கொண்டு அந்த முகாமை சிறப்பித்து முகாமில் பதிவு செய்து அவர்கள் ஆட்டோ பெறுவதற்கும் வழிவகை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையிலே தொடர்ந்து வருகின்ற பதினாறு ஜூலை மாதம் பதினாறாம் தேதி நமது செங்கல்பட்டு மாவட்டத்தில் தாம்பரம் மாநகரில் அம்பேத்கர் திருமண மண்டபத்தில் முகாம், நமது நலவாரிய பதிவு முகாம் நடைபெறவிருக்கின்றது. அந்த முகாமிலே முக்கிய தத்துவமாக பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நலவாரியத்தில் பதிவு செய்வதை உறுதி செய்கின்றோம். அதே நேரத்தில் இந்த பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு இந்த மானியத்தில் ஒரு லட்சம் ரூபாய் மானியத்தில் ஆட்டோ ரிக்ஷாவை பெற்றுத் தருவதற்காக பஜாஜ் ஆட்டோ நிறுவனத்தினுடைய ஏஜென்சியான கிங் மோட்டார்ஸ் அவர்களோடு நமது தமிழ்நாடு ஓட்டுநர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் நலச்சங்கம் இணைந்து இந்த முகாமை நடத்த உள்ளது. ஆகையால் அனைத்து ஆட்டோ ஓட்டுநர்களையும் நான் கேட்டுக்கொள்வது, நீங்கள் மட்டும் இந்த தொழிலை செய்தால் போதாது, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் இந்த தொழிலை செய்யலாம். ஆட்டோ தொழில் என்னை பொறுத்தவரை மிக மிக ஒரு நல்ல தொழில். அந்த தொழிலை சரியாக நாம் செயல்படுத்தினோம் என்றால் மிகவும் நல்ல ஒரு தொழிலை நல்ல ஒரு தொழில் என்று நான் கருதுவேன். ஏனென்றால் எனது தொழிற்சங்க பயணம் ஆரம்ப காலகட்டத்தில் துவங்கும் போதும் நானும் ஒரு ஆட்டோ ஓட்டுநராகத்தான் எனது தொழிலை துவங்கினேன். எனது தொழிற்சங்க பயணத்தினுடைய ஆரம்ப காலகட்டம் ஒரு ஆட்டோ ஓட்டுநராகத்தான் நானும் இருந்தேன் என்பதற்காக நானும் அந்த தொழிலில் திறம்பட செய்து வந்தேன். ஆகையால் ஆட்டோ தொழில் என்பது, ஆட்டோ ஓட்டும் தொழில் என்பது மிக சிறந்த ஒரு தொழில். அதை நாம் சிறப்பாக செய்தோம் என்றால் மிகவும் பலனடையலாம். ஆகவே ஆட்டோ ஓட்டுநர் நண்பர்கள் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்வது, நீங்கள் மட்டும் அந்த தொழிலை செய்தால் போதாது, உங்கள் வீட்டில் இருக்கும் பெண்கள், அது உங்கள் மனைவியாக இருக்கட்டும் அல்லது மகள்களாக இருக்கட்டும் அல்லது சகோதரிகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இந்த ஆட்டோ ரிக்ஷா வாங்குவதற்கு தற்போது வழிவகை செய்யப்பட்டுள்ளது. முன்பு ஆட்டோ ஓட்டுநர் அந்த உரிமத்திலே பொது போக்குவரத்து உரிமம் இருந்தால்தான் இந்த மானியத்திற்கு விண்ணப்பம் செய்யப்படும் என்ற இருந்த நிலையை மாற்றி தற்போது அந்த பொது போக்குவரத்து உரிமம் வேண்டாம் என்று அதிகாரிகளிடத்திலே பேச்சுவார்த்தை நடத்தி பொது போக்குவரத்து உரிமம் இருக்கிறது சிரமமாக உள்ளது என்று அதிகாரிகளிடத்திலே, உயர் அதிகாரிகளிடத்திலே பேச்சுவார்த்தை நடத்தி அந்த பொது போக்குவரத்து உரிமம் இனி தேவையில்லை என்கின்ற நிலையை உருவாக்கி உள்ளோம். ஆகையால் எல்எம்இ எனப்படும் இலகு ரக மோட்டார் வாகன உரிமம் மட்டும் இருந்தால் போதும். அந்த உரிமத்தை வைத்து நலவாரியத்திலே பதிவு செய்து ஆட்டோ ரிக்ஷா மானியத்திற்கும் விண்ணப்பம் செய்யுமாறு உங்கள் அனைவரையும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மறந்து விடாதீர்கள். வருகின்ற ஜூலை மாதம் பதினாறாம் தேதி தாம்பரம் அம்பேத்கர் திருமண மண்டபத்தில் வைத்து கிங் மோட்டார்ஸ் பஜாஜ் நிறுவனமும் நமது தமிழ்நாடு ஓட்டுநர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலச்சங்கமும் இணைந்து நடத்தும் இந்த நலவாரிய பதிவு முகாமிற்கு அனைத்து ஆட்டோ ஓட்டுநர்கள் மட்டுமல்லாமல் அனைத்து வாகன ஓட்டுநர்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு மிகவும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.